வணக்கம்ப்பா.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா
ஜெகமே புகழ் தீரன் முத்து வீரன் நானே. ஜெகமே புகழ் தீரன் முத்து வீரன் நானே. இதோ சிந்தையுடன் எனது தந்தை அழைக்க வந்தேனே. சுகம் மேவிய கோபித சிங்காரன், சுகம் மேவிய கோபித சிங்காரன், சூரத்தனமே மிக்க உதாரத்துடனே இக்கணம், சூரத்தனமே மிக்க உதாரத்துடனே இக்கணம். ஜெகமே புகழ் தீரன் முத்து வீரன் நானே. வெள்ளி தலை தொட்டு சொல்லும் குறியை வேணே, அத்து மீறும் எதிரியை போரில் ஜெயம் கொள்வேனே. வெள்ளி தலை தொட்டு சொல்லும் குறியை வேணே, அத்து மீறும் எதிரியை போரில் ஜெயம் கொள்வேனே. பல்லமையோடனை சிங்கம் எடுத்தாலும் போராது கொள்ளப்பி மாட்டேன் ஒரு காலும். நல்ல குணமுள்ள தங்கக்கே மேலும், நல்ல குணமுள்ள தங்கக்கே மேலும். நலமே புரிவது தொழில் நனமே அனுதினமே மகன், நலமே புரிவது தொழில் நனமே அனுதினமே மகன். ஜெகமே புகழ் வீரன் முத்து வீரன் நானே.
சாமி? காலை நீ என்னோடோடி வாழணும் சாமி.
அப்பா, நீடோடி வாழ வேண்டும் என்று உங்கள் வாய் மட்டும் கூறுகின்றதே தவிர முகம் வாட்டமாக நீரு போற்ற நெருப்பை போல், தடாகம் இல்லா தாமரை போல், சந்திரன் இல்லா வானை போல் ஒளி இழந்திருக்கின்றது.
ம்
என்ன காரணம் அப்பா?
ஒளி இருந்தது காரணமெல்லாம் இருக்குதப்பா.
என்னப்பா?
ஏன்னா தண்ணியை மாத்திரம் நான் குடிச்சு போட்டு சோத்தை மாத்திரம் உங்ககிட்ட கொடுத்துருக்குறேன்.
சரி,
அதனால கொஞ்சம் முகம் வாட்டமாக தான் இருக்கும் சாமி.
நல்லா வளர்த்துருக்கீங்கல்ல?
ஆமா சாமி, இருந்தாலும் உன்னை எப்படி அழகா வளர்த்து வச்சிருக்கிறேன் நான்.
ஆமாப்பா,
ஆனா வளர்த்ததுக்கு வேலை கொடுக்கணுமா இல்லையா?
ஆமாப்பா.
ஒரு ஆட்டுக்குட்டி வளர்க்குறோம்னா அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஒரு வேலை கொடுக்கணும்.
ஆட்டுக்குட்டி அறுக்கிற மாதிரி அறுக்கணுங்கிறீங்களா?
ஒன்னையா இருக்கிறதுக்கு சொல்ல சாமி, ஆட்டுக்குட்டிக்கு ஒரு வேலை கொடுத்தா அந்த ஆட்டுக்குட்டி அந்த வேலை செய்யுது.
சரி,
அது மாதிரி இருபத்தி ஒன்பது நாள் அப்பா எங்க போனாரு என்ன ஆனாருன்னு கொஞ்சமாவது நினப்பு இருந்தது அவங்களுக்கு.
தேடிக்கிட்டே இருந்தேப்பா. கிழவி கிட்ட கேட்டா ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்.
அவளுக்கு எங்க தெரியும், அவ வேலையே பார்க்கறதுக்கு நேரம் சரியா இருக்குது.
அதுக்கு தெரியாமே போயிருங்க.
இல்ல சாமி, அம்மாவுக்கு தெரியாம போற ஜென்மம் என்கிட்ட இல்லப்பா.
சரிப்பா.
அரமனை உத்தியோகம் கிடைச்சிருக்குது.
அரண்மனையில் வேலை.
அவ்வ அரமனையில என்ன வேலை தெரியுமா?
சரிப்பா. என்ன வேலைப்பா?
பொம்மன மகாராசா மக பொம்மி பெத்த மனுஷி ஆகி போய்
கிழவி
கிளவியா?
பெரிய மனுஷி.
பெரிய மனுஷன் அது இல்லப்பா. நீ கருப்பாய் குடிசைக்குள்ள கூட உட்காந்துக்கிட்டு சின்ன வயசுல மாவு தின்னுக்கிட்டே இருக்கும்போது குச்சியை துரத்தணும் இல்ல, அது மாதிரி தாய் பக்குவ தசை அடைஞ்சிருச்சு.
ஆமாப்பா. சரி
அதுக்கு முப்பது நாள் காவலுக்கு ஏத்துட்டு போனேன் சாமியை.
சரிப்பா.
இருபத்தொன்பது நாள் காவல் பார்த்துட்டே இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலாங்கும் போது
போது
Hello hello. காற்று மழையும் அதிகரித்ததினாலே, காற்று இடிமழை அதிகரித்ததினாலே பொம்மையின் காவல் எப்படி போவேன் மகனே மகனே.
இருக்குப்பா,
இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க காவலுக்கு போயிட்டு வா சாமி.
இது நல்லா இருக்குமாப்பா. அப்ப போன பக்கம் மகன் எப்படிப்பா போறது? இருபத்தி ஒன்பது நாளா நீங்க போயிட்டு இன்னைக்கு என்னைய போட்டு சொல்றது நல்லா
சாமி, அப்பா உடம்பு நல்லா இருந்துச்சா நானே போயிருந்திருப்பேன், முப்பது நாள் நிறைவு செஞ்சிருப்பேன். வயசான காலத்துல தண்ணி போட்டா எனக்கு சேராது.
முறை சரியா வராதுப்பா.
இப்போ த பாலில் புற ஊத்துறா, புற சரியா வருதா?
ஆமா, வந்துதானே ஆகணும்.
அஞ்சு வருது. அதுல அந்த பாலுக்குள்ள தானே மோர் வருது, தயிர் வருது, வெண்ணெய் வருது, நெய் வருதா இல்லையா?
அஞ்சு வரும். ஆமா,
கடைசியில நெய் மாத்திரம்தான் நிக்குது.
நான் போனா நின்றுப்பா,
நீ ஓட நின்னுக்குன்னு எனக்கு தெரியும் சாமி.
நிக்க வச்சிருப்பா.
அதனாலதான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க காவலுக்கு போங்கன்னு சொல்ல வர்றேன்.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். உங்க சொல்ல தட்டலாமா?
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ போனின்னு வச்சுக்க, பொழுதனைக்கு போக சொல்லிக்கிட்டே இருக்கு.
சரி விடுவனப்பா.
அக்கா
பொம்மிதான் காவல் போய் வருவேன் ஐயா,
காவலும் போய் வருவேன் ஐயா.
பொம்மிதான் காவல் போய் வருவேன் ஐயா. கவினை காதலில் வேலையினை நீரும் தன்னை தனிமையாய் சென்று வருவதும் முறையோ முறையா. அப்பா, உங்களுக்கு பதில் நான் சென்று எனது கடமையை முடித்து வருகின்றேன் அப்பா.
சாமி கால கடமை நீ என் பையன் நல்லா செய்வேன்னு தெரியும்பா.
சரி,
ஆனா அங்க பொம்மன மகாராஜா சொன்னதை உங்கள்கிட்ட சொல்லணுமா இல்லையா?
என்னப்பா சொன்னாங்க?
காவலில் குற்றம் ஏதும் நடந்துட்டால், காவலில் குற்றம் குறை ஏதும் நடந்திட்டால், காவலில் குற்றம் ஏதும் நடந்துட்டால், காவலில் குற்றம் ஏதும் நடந்துட்டால் பொய்ப்பார் அந்த பொம்மன நாயக்கரும் மகனே மகனே.
கூப்பிட்டு கூட வருதுங்க. நான் காவலுக்கு போறேன்னு சொன்னேன்னா நான் பாட்டுல சிவனேன்னு இருந்தேன் விக்னேஷ் பையன் கூட விளையாண்டுக்கிட்டு. நீங்க கூப்பிட்டு காவலுக்கு போடான்ட்டு காவல்ல குற்றம் கூற நேந்திரம் சொல்றீங்களா?
அவங்க சொன்னாங்க சாமி, இப்படி நேர்ந்தா என் தலையை வெட்டி என் தலையை உடுத்தி என்னை அழகு பார்ப்பாங்களாம்.
ஏப்பா என் முகத்தை பாருப்பா, பால் வட்டிக்கு முகம்ப்பா,
டீ கடையில உன் முகத்தை காட்டிடாத.
புடிச்சுக்கோங்க.
ஆமா ஆமா.
அதாவது நம்ம என்ன குற்றம் செய்யவா போறோம்? கண்டிப்பாக குற்றம் செய்ய மாட்டேனேப்பா. தீரன் நான் முத்து வீரன் இருக்கையில்,
வீரன் நான் முத்து வீரன் இருக்கையில்,
தீரன் நான் முத்து வீரன் இருக்கையில்,
வீரன் நான் முத்து வீரன் இருக்கையில்.
வீரன் நான் முத்து வீரன் இருக்கையில் வேலை தப்பி நடப்பதுமே உண்டோ? வானில் சங்கதியாவையும் அறிவீர் அறிவீர்.
பரம்பரை.
இருட்டுக்குள்ள போறது.
சரி,
கையில ஒரு பந்தத்தை எடுத்துக்குங்க.
பொருத்தி கொடுப்பா.
அப்ப எப்பயே ஊத்தி கொடுத்தா நீ கெட்டு போயிருவப்பா.
சரி, பொருத்தி பொருத்தி கொடுங்கப்பா.
பத்த வச்சு தரட்டா
ஆமாப்பா, பத்த வச்சா தான் இப்ப நிறைய பேர் பத்தத்தானப்பா வைக்கிறாங்க.
சாமி? பயலுக்கு அப்பே பத்த வச்சு கையில கொடுத்தா அது கொல்லி ஓடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
போங்கப்பா, பத்த வைங்க, வர்றேன்.
அதனால இந்த பதத்தை கையில புடிச்சுக்குங்க.
வைங்க.
இல்ல காட்டுறேன், உனக்கு இடத்த காட்டணும்ல.
ஆமாப்பா.
கையில பதத்தை புடிச்சுக்குங்க.
சரி சரி.
இங்க இருந்து நேர போங்க. ஒரு பெரிய ஒரு மேடு இருக்கு,
அதுல ஏறிடுவா?
ஊனு ஏறிடுங்க.
மூணாமே ஏறுவேப்பா.
தெரியும் உன் முகல் எனக்கு தெரியும் சாமி. ஏறினதுக்கு அப்புறம் அங்க ஒரு பள்ளம் இருக்கு.
அதுல விழுக சொல்றீங்களா?
பள்ளத்துல விழுந்துடாதையா.
எந்திரிக்க முடியாது.
பள்ளத்துல விழுந்தாலும் எந்திரிக்க முடியாம கிடக்குறாங்க.
உள்ள பணத்தை விட்டாங்க.
பக்கத்துல ஒரு மேடு இருக்கு, ஊனு ஏறிடுங்க.
சரிப்பா.
கூப்பிட்ட தொலைவில் ஒன்னாவது மைல்ல பச்சை குடிசை கட்டி மினுக்கு மினுக்குன்னு ஒரு வருஷம் தெரியும் மினுட்டாம் பூச்சி ஆட்டம்.
ஆ கட்டி. சரிப்பா.
அங்கதான் பொம்முத்தாய் உள்ள உட்காந்துருப்பாங்க.
ஆ என்னப்பா
ஆனா இன்னொரு விஷயம், புள்ள கூப்பிட்டா நிக்காத, போயிரு.
கூப்பிட்டா அப்படி கூப்பிடாமே போறேன் நானு.
சாமி உன்னை எப்படி நான் வளர்த்து வச்சிருக்கேன்னு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குதப்பா.
சரிப்பா.
அப்பன்னு சொல்லாமலே போறேன்னா அப்படித்தான் சொல்லுவேன்.
இல்லப்பா, காவலுக்குப்பா.
நீ வாடு கூப்பிடாமலே போறேன்னா அந்த காவலுக்கு நானே போயிட்டு வந்துடுறேன் சொல்லி முடிச்சிருப்பேன்.
இல்லப்பா, காவலுக்கு தான்ப்பா சொன்னேன்.
அதைத்தான் சாமி பேரை எடுத்துருங்க.
ம், எடுத்துருக்க.
சின்ன மகன் என்ன வந்தா செஞ்சான்னு காத்துல பறக்கணும்.
அதெல்லாம் பறக்கும்பா, பேர் எடுத்துறேப்பா.
விடிய காத்துல எந்த குடிசையை நீ வச்சுக்க, நான் வேற குடிசையை பாக்குறேன்.
அம்மா, குடும்பம் பிழைக்கணும்ல.
ஆஹ்
இந்த குடுத்த நான் பார்த்தா எனக்கு பணம்.
உன் காவலை பார்த்து விடிய காத்துல ஒரு பத்து பேர் அருவாமனையோட வரணும்.
எதுக்குப்பா?
கெடா வெட்டி வரி கூடு ஓடுறதுக்கு.
சரி சரி சரி, அப்படியா?
நான் எதுக்கு சட்டி முட்டி கட்டிட்டு பஸ் ஸ்டாப்ல நிக்கிறேன்?
ஏப்பா
பையன் எந்த பக்கம் வருவானோ அந்த பக்கம் வருவானோ அழுதுகிட்டே நிற்பேன் சாமி.
அழுகவே வேணாப்பா, சிரிச்சுக்கிட்டே இருங்க. நல்ல இதோட வரீங்க.
ஆனந்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருப்பேன் சாமி.
சரிப்பா, எடுக்கிறேப்பா.
பேரை எடுத்து விட்டுருங்க. சின்ன மகன் வந்தா செஞ்சான்னு காத்துல பறக்கணும்.
பறக்கும்பா.
சாமி போயிட்டு வரட்டாப்பா.
அப்பா போயிட்டு வாப்பா.
ஏன்னா உன் முகத்தை பார்க்கும்போது பால் வடி முகம்னு வேற சொன்ன.
ஆமா,
அங்க போய் வடிச்சிட்டு கிடிச்சிட்டு விட்டுறாதப்பா.
அது அப்புறம்ப்பா நிச்சயமாக எடுப்பேனப்பா.
பேர் எடுத்துருங்க.
வருகிறேன்.
பேரை காத்துல பறக்கணும்.
ம், பறக்கும்.
சாமி காலை நான் போயிட்டு வர்றேன். அப்பாவுக்கு ரெண்டு மூணு நாளா உடம்புக்கு சரியில்லை,
உடம்புக்கு சரியில்லாட்டி உங்களுக்கு என்னப்பா?
உடம்புக்கு சரியில்லை சாமி.
சரி, என்னன்னு கேட்டீங்க?
வைத்தியர்கிட்ட போய் கேட்டேன், உடம்பு சரியில்லை என்னன்னு கேட்டேன்.
ஆ,
அதுக்கு வைத்தியர் சொன்னா பச்சை முட்டை சாப்பிடணும்னு சொன்னாங்க.
சாப்பிட வேண்டியதானே?
எல்லா கடையிலையும் போய் பார்க்குற வெறும் வெள்ளை முட்டையாவே இருக்குதா? எப்படிப்பா நான் சாப்பிட்றது?
உள்ள பாத்தீங்களா?
உள்ள பார்க்கத்தான் முடியலையப்பா.
வேக வைக்காத முட்டை சாப்பிடுன்னு சொல்றாங்கப்பா.
அப்படியா?
ஆமா,
இப்ப எல்லாம் பெரிய திருவிழா வச்சு அன்னதானம் போடுவாங்க.
போடுவாங்க.
போடும்போது அங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
என்ன
சாப்பிடாதவெல்லாம் வாங்க, சாப்பிடாதவ சாப்பிடாத என்ன மசிருக்கு அங்க போறாங்க?
சாப்பிடாதால் தானப்பா வந்து சாப்பிட முடியும்.
இல்ல சாப்பிடாதவெல்லாம் வாங்க, சாப்பிடாதவெல்லாம் வாங்க, சாப்பிடாத எதுக்கு அங்க போறேன்
அதிகாரமாப்பா. ஏய், யாரப்பா அது?
பாப்பா அப்படிங்கிற மாதிரி அதிகாரமா?
சாப்பிடாதாலும் வாங்க அப்படி பேசுறாங்கப்பா.
சரி சாமி, பேர் எடுத்து விட்டுருங்க.
சரிப்பா, எடுக்கிறேப்பா.
வெற்றி உனக்கு இருக்குத்தியா?
அப்படியே
பொம்மையை புருஷ பத்திரமா பாத்துக்குங்க சாமி.
சரிப்பா, பாத்துக்கிறேப்பா.
காலை போயிட்டு வரட்டாப்பா.
போயிட்டு வாப்பா, வருத்தப்படாதப்பா.
என் பையில விட்டு போற நீங்க பாத்துக்குங்க. அவன் கொஞ்சம் விளையாடுத்தனமா இருப்பானுங்க. காவல் சிறப்பா இருக்கணுமுங்க.
சரி, போயிட்டு வாங்கப்பா.